Welcome back to JegaVaishu channel. பார்த்தீங்கன்னா நிறையா நிறைய பேருக்குள்ளே நிறைய டவுட்ஸ் வந்திருக்கு. இப்போ போன வீடியோவில் வந்து வீடு பால் காய்ச்சுற மாதிரி போட்டிருப்பேன். நம்ம சொந்த வீடு மாதிரி நம்ம வந்துட்டு ஓமம்லாம் போட்டு பண்ணியிருந்திருப்போம். நிறைய பேருக்குள்ள நிறைய டவுட் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பேசிடுறேன். டூ டேஸாக எனக்கு அது இல்லாமல் நம்ம பொள்ளாச்சி லாஸ்ட் டைம் போயிருந்தேன்னா, பொள்ளாச்சி லாஸ்ட் டைம் போயிருந்துட்டு வந்ததோடனே தண்ணி கொஞ்சம் சேரல, தண்ணி சேரலைங்க. அது போக பார்த்திங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு. இப்படி இல்லவே இல்லை. சரியாக வந்து ஒன்றும் முடியல, சரியாக சாப்பிடல, தூங்கலை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சொல்லப்போனால் பொட்டிக் போயுமே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்து சேல்ஸ் ஃபுல்லுமே கொஞ்சம் ட்ராபேக்காக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீடு மாற்றினது, எதுக்காக வீடு டக்குன்னு வீடு வீடு மாற்றுனீங்க, என்ன ரீசன், எல்லாமே நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஊசி போட்டு ரெண்டு நாளாக வீட்டுக்கு வந்த அன்றைக்கி காலைல மூணு மணிக்கு இங்கே வந்து இங்கே வந்து கிணத்து தண்ணிங்க. இங்கே இங்கே வந்து கிணறு தண்ணி. மற்ற பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருப்பாங்க. பக்கத்து வீடு கூட பார்த்தீங்கன்னா போர் தண்ணி தான். ஃபுல்லாக சப்ப தண்ணி, அப்படியே உப்பாக இருக்குங்க. நம்ம வீட்டு தண்ணி பார்த்திங்கன்னா அது நல்லா இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனா தண்ணி குடிக்க அது அப்படியே குடிக்கலாம், அந்த மாதிரி நல்லா இருக்குது தண்ணி. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக திங்ஸ் எல்லாமே நேற்று தான் எடுத்தோம். முந்தா நேற்று பால் காய்ச்சணும், நேற்று தான் திங்ஸ் எடுத்தேன். எடுத்து பாதி வேலை கூட முடியல. கொஞ்சம் கிச்சன் ரூம் மட்டும் கொஞ்சம் ஓசலாயிடுச்சு. ஐயோ இந்த வீடு மாற்றுற வேலை மட்டும் ஆகவே ஆகாதுங்க, அப்படி தான் இருக்குது. சரி ஓகே. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எதுக்கு வீடு மாற்றணுன்றக்கான ரீசன் சொல்லிடுறேன். இந்த நான் ரொம்ப நாளாக அப்பா அம்மா வந்து இங்கே கூப்பிட்டுட்டே இருந்தேன். வைஷு வந்து ஸ்கூலுக்கு பக்கத்தில் வந்து இல்லாமல் கொஞ்சம் நம்ம தள்ளி தான் இருந்தோம். எனக்கு என்னென்னா அவளை இந்த இங்கே வந்தப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் விட்டுருந்தேன். சுத்தமாக பிஹேவியரே சரியில்லை, பேச்சுவார்த்தை யாரையும் மதிக்காமல் ரொம்ப பிஹேவியர். அது மாதிரி ஏன்னா பொண்ணுங்க அந்த பேச்சு, பொண்ணுங்க பேச்சு சுத்தமாக சரியில்லை. இவ வந்து எப்படி இருந்த புள்ள டக்குன்னு ஏன் இப்படிலாம் பேசுதுன்னு நினைக்கும் போது ஸ்கூலில் உள்ள சேர்க்கை சரியில்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா படிப்பில் ரொம்பவும் பின்வாங்கிட்டா. நான் என்ன பண்ணேன்னா ஸ்கூலில் இடையிலே அங்கே, அதாவது ஹாஸ்டலில் ஒரு நாலு மாதம் இருந்துச்சு. திருப்ப கூப்பிட்டு வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சேர்க்க வேண்டிய கட்டாயத்தினால சேர்த்திட்டேன். திருப்பி அந்த ஸ்கூல்லேருந்து மாற்றி இங்கே ஒரு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து போட்டுட்டேங்க. போட்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் போட்டிருக்கேன். அந்த அந்த ஸ்கூலுக்குமே போக மாட்டேன்னு தான் சொன்னான். லைட்டிங்கே இல்லை.
அந்த ஸ்கூலுக்குமே போக மாட்டேன்னு தான் சொன்னான். திருப்பி அப்புறம் வந்து எப்படியோ திட்டி, உன்னோட ஃப்யூச்சர் பாரு வைஷு எல்லாம் சொல்லி அந்த ஸ்கூலுக்கு அவளை மாற்றுறதுக்குள்ளே நான் படாத பாடு பட்டுட்டேன். ஸ்கூலுக்கே போக மாட்டா. அமௌண்ட் பைஸ்லாம் கட்டிட்டேன். அங்கே வருஷத்துக்கு நாற்பதாயிரரூவா ஃபீஸுங்க அது. நான் இத்தனைக்கும் இடையில தான் போய் சேர்த்துனேன். இடையில சேர்த்துனதுக்கும் அவங்க கொஞ்சம் கூட குறைக்கல. நாற்பதாயிரரூவா கட்டிட்டேன். சரி ஓகே, பிள்ளையோட படிப்பு தான் நமக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு அதுக்குமே நான் ஓகே பண்ணிவிட்டு நான் விட்டுட்டேன். பிள்ளையோட ஒழுக்கம், பிள்ளையோட படிப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம காசுக்காக இவளுக்காக தான் சம்பாதிக்கிறேன், ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன், போய் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இப்போது ஸ்கூல் சேர்த்திட்டேன். அப்புறம் பொட்டிக் போயிட்டு இருந்தேன்னா, பொட்டிக் வந்து காலையில் போவேன், ஈவினிங் வந்து ஒரு மூன்றரை மணி ஆனால் போதும் எனக்கு பதட்டமாகிடும். நமக்கு இங்கேருந்து அவ்வளோ லாங், அதாவது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆகிடும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட வச்சுக்கோங்களேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹைவே ரோட்டில் தான் போகணுங்க. போயிட்டு அங்கே போய் எல்லாமே செட் பண்ணி நம்ம மைண்டை செட் பண்ணி இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக ஓடி அங்கே போய் வீடியோ எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக வீடியோ பண்ணும்போது மணி மூன்றரை ஆகிடும். மூன்றரை ஆகும்போது இந்த பொண்ணை கூப்பிட வரணும். அப்போ அங்கேருந்து நான் யாராச்சும் இங்கே மாற்றி விடுவேன். அவள் என்ன சொல்லிட்டான்னா, நீ திருப்பூரில் இருக்கும்போதும் நீ ஓடின, எங்க என்னை நீ சரியாக பார்த்துக்கல, இங்கே வந்து என்னை சரியாக பார்த்துக்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு எனக்கு நிறையா வாக்குவாதம் வயசுக்கு எனக்கும். சரியாக பார்த்துக்க மாட்ற பார்த்துக்க மாட்ற பார்த்துக்க மாட்ற. ஓகே, ஒரு டைமுக்கு மேலே நானே யோசிச்சு தான் சரி வயசு கூட தான் இதுக்கப்புறம் இருக்கணும், வயசு பொண்ணாயிடுச்சிங்களா, தனியாக விட்டுறதுக்கும் முடியல. இவங்க அப்பா அம்மாவையும் நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். கேட்டேங்க போன வீடியோவில் வந்துட்டு அப்பா அம்மா வந்துட்டாங்களா சிஸ்டர், அப்பா அம்மாவே இல்லைன்னு சொன்னீங்க, வந்துட்டாங்க. இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை, இருக்காங்க. அவருக்கும் உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. அவங்களும் நான் பார்த்துக்கணும். அவங்களும் அங்கே இருக்காங்க, நான் என்னால் இங்கேயே அங்கேயும் என்னால் ஓட முடியல. நான் இங்கே வந்துருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துருங்க, இந்த பொண்ணோட படிப்பெல்லாம் இருக்குது, எனக்கு இங்கே தான் எனக்கு ஒர்க்கும் இருக்குது, நான் அங்கே வர முடியாது. இவங்க வந்து அன்றைக்கி தேனியில் வந்து இருக்க சொன்னாங்க. தேனியில் வந்து இருக்க முடியாது. நான் எல்லாமே சொல்லி தான் அவங்கள இங்கே நான் வரவழைச்சிட்டேன். இப்போது சொல்லப்போனால் பொங்கலுக்கு முன்னாடி வர சொன்னேன், இப்போ தான் வந்தாங்க. வந்த உடனே வீடு பார்த்திங்கன்னா, இது இவ்வளோ பெரிய வீடு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த வீடு நான் இருக்கிற வீடு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு நம்ம வீடு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு ஒரு சின்ன வீடாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு அந்த வீட்டை விட்டு வர்றதுக்கு எனக்கு சுத்தமாக துளி கூட இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இந்த இந்த வீட்டுக்குமே பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வாடகை வீடு தான், சொந்த வீடு மாதிரி நீங்கள் நினச்சிட்டிங்க. இது வாடகை வீடு தான். இருந்தாலும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எனக்கு என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு வாங்குறது இங்கே ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. கட்டின வீடே பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுடைய, அதாவது நம்மளுடைய அது என்ன சொல்லுவாங்க, லோன் லோன் போட்டு கூட நம்மளால் பண்ண முடியும். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியல் அமௌண்ட் ஒரு டூ லேக்கோ த்ரீ லேக்ஸோ இல்லை, நான் இப்போ தான் ஜுவல்ஸ்லாம் எடுத்தேன். எல்லாத்தையும் வச்சு கூட நம்ம வந்து வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு இனிஷியல் அமௌண்ட் கொடுத்து கட்டின வீடே வாங்கிட்டு போயிடலாம். வீட்டு வாடகை கொடுக்குற மாதிரி நம்ம அப்படி கூட பண்ண முடியும். ஆனால் எனக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, இடமா வாங்கி நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீடே வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு ஒரு ஆசை தான். அண்ணா நீ சாப்பிடுண்ணா, நீ சாப்பிடுங்க.
சாப்பாடு. ம்.
இப்போ தான் தண்ணியெலாம் குடித்தேன் நான்.
ஏன்?
இப்போ அம்மாட்ட மோர் கேட்டிருக்கேன், வயிறுலாம் ரொம்ப எரியுது, நான் குடிச்சிட்டு வரேன்.
சரி சரி.
ம். பார்த்திங்கன்னா சொந்தமாக நிலம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்றத ஒரு ஆசை. அது கண்டிப்பாக நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நிறையா பேர் பார்த்திங்கன்னா இல்லை நிறைய பேர் வாழ்த்துக்கள் நம்ம நல்ல விதமாக எடுத்துகிட்டு போவோமே, இப்போ விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது அது அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். இல்லாட்டி இப்போது இந்த வீட்டுக்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து செவன்ட்டி தௌசண்ட் வந்துட்டு அட்வான்ஸுங்க. இந்த வீட்டுக்கு இப்போ நம்ம கொடுத்துருக்க வீட்டுக்கு ஒரு லட்சம் கேட்டாங்க. என்னால் அவ்வளோ முடியாதுங்கப்பான்னு சொன்னேன். அவங்களும் பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்லல. முப்பதாயிரரூபா கம்மி பண்ணாங்க. ஒரு லட்ச ரூபா சொல்லி எழுபதாயிரம் ரூபாய்க்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேங்க. வீட்டு வாடகை பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரரூபா. ஏன்னா நம்ம இருக்கிற வீடு வந்துட்டு மெயினாக நான் பார்த்த ரீசன் பொட்டிக்காக. என்னால் இங்கேருந்து அங்கே என்னால் ட்ராவல் பண்ண முடியல. சிஸ்டரும் நானும் தான் வந்துட்டு பார்ட்னர்ஷிப்பில் தான் இருக்கோம். என்னால் இங்கேருந்து அவ்வளோ தூரம் என்னால் ட்ராவல் பண்ண முடியல. வைஷ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். இதெல்லாம் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப முடியல. வண்டியில் போயிட்டு வர்றது என்னால் ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆகிடுறேன். இதுவே நம்ம நம்ம இருக்கிற பக்கமே நம்மக்கிட்ட எல்லாமே இருந்ததுன்னா நம்ம வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் ஈ ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ பெரிய வீடும் வீடும் கூட பார்த்தேங்க. உங்களுக்கு காட்டியிருப்ப ரெண்டு ரெண்டு பெட்ரூம் காட்டியிருப்பேன் இல்லையா? அது ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து திங் அதாவது பொட்டிக் ரன் பண்ணுறதுக்கான சோர்ஸ் இருக்க போய் தான் இவ்வளோ பெரிய வீடே நான் பார்த்தேன். பொட்டிக்காக தான் மெயினாக பார்த்தேன். நமக்கு போதுமே, நமக்கு அந்த வீடே போதும். நான் மெயினாக வந்து பொட்டிக்காகவும் பார்த்தேன். சரி, வைஷு கொஞ்சம் பெரிய பொண்ணாயிட்டுருக்கு, அவளுக்குன்னு ஒரு ரூம் வந்து ஸ்பெசிஃபிக்காக விட்டுறணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டும் இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ பெரிய வீடு. இது வாடகை வீடு தான். சொந்த வீடு வாங்குறதுக்கெலாம் இன்னும் நாளாகும். இடமா வாங்கி வீடு கட்டணுன்றது ஆசை. கண்டிப்பாக வந்து இதுக்கு மொதல் உன்னோட லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் பொண்ணை படிக்க வச்சா போதும், அவள் லைஃப் நல்லா இருந்தால் போதும்னு நினச்சது போக, சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்கணும், நம்ம குழந்தைக்காக நாளைக்கு நம்ம பின்னாடி விட்டுட்டு போகும்போது இந்த ஒரு வீடு உனக்காக என்ன பண்ணுங்கன்னா வீடு, ஒரு படிப்பு, உனக்காக உனக்கான ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு மேரேஜு, உன் லைஃப் நல்லா இருந்தால் போதும் அப்படின்றது தான் என்னுடைய முதல் கனவாக இருக்குது. ஸோ வயசுக்கு வந்துட்டு அவளுக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். புரிஞ்சிக்காமல் இந்த ஒரு ஏஜ் இல்லையா, பதினாலு வயசு பதினஞ்சு வயசு பொண்ணுங்களே இப்போ எப்படி இருப்பாங்களோ அந்த மென்டாலிட்டியில் தான் இருக்கா. ஸோ கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம் போக போக அது மாற்றிக்கலாம். இப்போ உடம்பு சரியில்லை, அதனால இப்படி பேசுகிறேன், நீங்கள் அதை வச்சுட்டு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிலாம் நினச்சிடாதீங்க. அதெல்லாம் கிடையாது. நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை நான் போக போக வீடியோஸில் கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா இப்போ பொட்டிக்காக தான் மெயினாக பார்த்துருக்கேன். இப்போ என்ன ரெண்டு முடிவாக இருக்குது. இப்போ எப்படின்னா இங்கே இங்கே வச்சு பண்ணோன்னா சிஸ்டர் அவங்க வர முடியாது. ஏன்னா அவங்க வீட்டில் குழந்த இருக்குது, அவனை விட்டுட்டு வர முடியாது, நானும் இங்கேருந்து போக முடியாது. இதுதான் பார்ட்னர்ஷிப்பில் இது ஒன்று தான் பிரச்சனை. ஸோ ஓகே. ஏன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே வந்துட்டு என்னென்னா, எங்கே இருந்தாலும் பொட்டிக் ரன் ஆகணுன்றதில் தான் இருக்கோம். அதனால் அவங்க சைட்லேயும் யோசிச்சு பார்க்கும்போது அவங்க வீட்டில் தம்பி இருக்கான், விட்டுட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். நம்ம வீட்லேயே வயசு பா பொண்ணை வச்சுட்டு நம்ம விட்டுட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு கன் ஒரு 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 கன்ஃபியூஷனில் போய்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு அங்கே இருக்கிற ஒரு மூணு லட்சம் மட்டும் தான் கடன் இருக்குது, மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு சாதாரண விஷயம்லாம் கிடையாதுங்க. எல்லோரும் வந்துட்டு இன்றைக்கி நானும் பிஸ்னஸ் பண்ணுறேன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அது ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து நமக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இல்லைன்னா அது கொஞ்சம் ட்ராபேக் தான். இல்லை அதை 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 பற்றின நாலேஜ் எல்லாம் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக அது கொண்டு போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகுளாக இருக்கும், அதுக்கப்புறம் போக போக அது நமக்கு பழகிடும். ஸோ நான் பொட்டிக்காக தான் மெயினாக இந்த வீடு இவ்வளோ பெரிய வீடே நான் பார்த்தேன். அது போக வந்து நமக்களுடைய ஒர்க்கு, வீடு, நம்ம பழைய வீடு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. அது எல்லோரும் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. பொட்டிக்கு நான் இங்கே தான் வச்சுருக்கேன்றது மாதிரி எல்லோரும் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது நம்ம பொட்டிக்கு இங்கே இல்லை இல்லைன்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் எல்லோரும் பொட்டிக்காக வீடு தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க, சாரீஸ்க்காக. பார்க்கலாம், இது போக போக நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது, கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுவேன். அப்பா அம்மா இப்போதைக்கு வந்து கூட இருக்காங்க. போகுது அப்படியே வந்துட்டு ஒரு அக்கா வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு வருவாங்க. என்னால் முடியறது இல்லைங்க. இப்போ அவங்க வருவாங்க, இப்போ நான் சம்பாதிக்கணும், ஓடி ஆகணும். அதனால் வந்துட்டு வீட்டு வேலைகளும் நம்மளால் வந்து அவ்வளோ தூரம் நம்மளால் செய்ய முடியறதில்ல. ஸோ அம்மா வந்து முடிஞ்ச வரைக்கும் செய்யட்டும். ஒரு அக்கா வேலைக்கு போட்டிருக்கேங்க, அவங்க தான் பார்த்துட்ருக்காங்க. இவ்வளோ பெரிய வீடு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாம் ஆசைப்பட்டு வந்துடுறோம், மெயின்டெனன்ஸ் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னும் வீட்டு வே வேலை இன்னும் எதுவுமே ஓசல் ஆகலை. ஸோ இதுதான் இப்போ விஷயம். இது நம்ம வீடு சொந்த வீடு கிடையாதுங்க, இது வாடகை வீடு தான். பதினஞ்சாயிரரூவா வீட்டு வாடகை, எழுபதாயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்தேங்க. பொட்டிக் ஃபுல்லாக இங்கே வந்துடுச்சு வந் வந்துடுச்சுன்னா அது ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. பொட்டிக் ஃபுல்லாக வச்சுட்டிங்க அப்படின்னா, இங்கே பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் மூணு மாதம் டைம் கேட்டிருக்கேங்க. அது போக அந்த பழைய வீடு வந்து எனக்கு அப்படி இருக்கட்டும், அந்த வீடு நான் இப்போதைக்கு காலி பண்ணுற ஐடியாவில் இல்லைன்னு சொல்லி அங்கேயும் சொல்லியிருக்கேன். எனக்கு அந்த வீடு வேணும், ஸோ அதுக்காக சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு. ஓகேங்களா? புரிஞ்சுதா? இதுதான் விஷயம். ஸோ இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். போன வீடியோக்கு எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப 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 நன்றி. Thank you, thank you so much.